Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about unit 3, electron நுண்ணோக்கி, electronmicroscope. அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எஸ்டர்டே வந்து நம்ம காம்பவுண்ட் மைக்ராஸ்கோப் பார்த்தோம். இன்றைக்கி வந்து எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் ஆல்சோ கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க. சம்டைம்ஸ் ஃபியூ மிஸ்டேக்ஸ் வருது. அந்த ஒன் வேர்ட்ஸில் வந்து நோட் பண்ணும்போது நம்பர்ஸில் ஏதாவது மிஸ்டேக் வரத்தான் செய்யுது. மிஸ்டேக்ஸ் இருந்தால் நானே ரெக்டிஃபை பண்ணிடுவேன். அப்படி இல்லை சம்டைம்ஸ் மிஸ்டேக்காக இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதனால ஒன்றும் இல்லை. ஏன்னா வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் ஒன் வேர்டு வந்து டிக் பண்ணும்போது கண்டிப்பாக ஆன்சர் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். மேக்ஸிமம் வராது, ஒருவேளை வந்தால். அண்டு சில பேர் அனிமல் ஃபிசியாலஜியில் வந்து போடுங்க அப்படின்னா நம்ம யூனிட் வைஸாக தான் போக முடியுது, வேறு ஒன்றும் செய்ய முடியலை. இடையில ரெண்டு கிளாஸ், ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் எடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பட் எனக்கு டைம் இல்லை, அதனால் ஒரு கிளாஸ் தான் நம்மளால் போட முடியுது. அண்டு அது அந்த எந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதுக்கு ரிலேட்டடாக ஈவினிங்கில் வந்து கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியும். அண்டு யூனிட் வைஸாக தான் போகிறேன், யூனிட் வைஸாக தான் ஒன் பை ஒன்னாக நடத்துகிறேன். அது இல்லாமல் அதில் என்ன கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது கூட யூனிட் வைஸாக தான் போடுறேன். அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதனால் சொல்கிறேன். அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலக்ட்ரான் நுண்ணோக்கி இது என்ன அப்படின்னா, அலைநீளம் வந்து 2000 ஆம்ஸ்ட்ராங்கை விட குறைவாக இருக்கிற பொருளுக்கு வந்து விட்டமுடிய பொருள்களை வந்து பகுக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட நுண்ணோக்கி தான் இந்த எலக்ட்ரான் நுண்ணோக்கி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அலைநீளம் வந்து 2000க்கு குறைவான விட்டமுடைய பொருட்களை பகுக்கிறதுக்காக பயன்படுற நுண்ணோக்கி எலக்ட்ரான் நுண்ணோக்கி. ஏன் இது எலக்ட்ரான் நுண்ணோக்கினா, எலக்ட்ரான் கற்றையை செலுத்தி பிம்பத்தை பெரிதுபடுத்துகிறோம். அதனால இதுக்கு பேர் வந்து என்னன்னா எலக்ட்ரான் நுண்ணோக்கி அப்படின்னு சொல்கிறோம். எலக்ட்ரான்களை பயன்படுத்தி பிம்பத்தை பெரிதுபடுத்தி காட்டுறதுனால இதை வந்து எலக்ட்ரான் நுண்ணோக்கி அப்படின்னு சொல்கிறோம். இது யார் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நோல் எர்னஸ்ட் ரோஸ்ட் அப்படிங்கிறவங்க 1932 or 31 year வந்து கேட்க பாசிபிலிட்டிஸ் இல்லை. அப்படி கேட்டாலும் இந்த இயரில் ஒரு புக்கில் வந்து 1931 இருக்குது, இன்னொரு புக்கில் 1932 இருக்குது. ஸோ அது ஆன்சர் மேபி வேரி இந்த இயர் மட்டும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நோல் மட்டும் எர்னஸ்ட் ரோஸ்ட் அப்படிங்கிறவங்க 1932ல் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. அண்ட் இதில் என்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா, இரண்டு உருப்பெருக்கும் லென்ஸுகள் வந்து இருக்குது. எதுக்காகனா பிம்பத்தை வந்து 1 lakh மடங்குக்கு வந்து பெருக்கி காட்டுறதுக்காக இந்த இரண்டு உருப்பெருக்கும் லென்ஸுக்கு வந்து இருக்குது. அண்டு மின்காந்த லென்ஸுகள் இருக்குது. பிம்பம் விழும் திரை, அந்த ப்ளூரசன்ட் திரை அப்படிங்கிற ஸ்க்ரீன் வந்து இருக்குது. அதில் தான் பிம்பத்தை வந்து நம்ம விழ வைக்கிறோம். அண்டு இந்த எலக்ட்ரான்கள் எதுலேருந்து பிரிக்கப்பட்டதுன்னா அணுவிலிருந்து பிரிக்கப்பட்ட எலக்ட்ரான்கள்.
ஸோ அணுவிலிருந்து பிரிக்கப்பட்ட எலக்ட்ரான்கள் இது எல்லாம் வந்து பகுதிகளாக இருக்குது. இரண்டு உருப்பெருக்கும் லென்ஸ்கள் வந்து பிம்பத்தை 1 லேக் அளவுக்கு வந்து மடங்கு பெருக்கி காட்டுறதுக்காகவும், மின்காந்த லென்ஸுகளும் அண்டு பிம்பம் விழும் திரையான புளூரசன்ட் திரை அணுவிலிருந்து பிரிக்கப்பட்ட எலக்ட்ரான்கள் இதெல்லாம் அதில் வந்து பகுதிகளாக இருக்குது. அண்டு வேலை செய்யும் விதம் அப்படின்னு சொல்லும்போது நீள்வாக்கில் ஒரு உலோகத்தண்டு இருக்குது. அந்த உலோகத்தண்டில் பார்த்தோம் அப்படின்னா அந்த உலோகத்தண்டை வெப்பப்படுத்துகிறோம், ஹீட் பண்ணும்போது அதுலேருந்து என்ன வருதுன்னா எலக்ட்ரான்களை வெளியிடுதான் அந்த உலோகத்தண்டு. அண்டு அதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா டங்ஸ்டன் மின்னிலைன்னு சொல்லுவோம். அது வந்து நெகட்டிவ் சார்ஜாக கேதோடாக செயல்படுது. ஆனோடு கேதோடுனா நெகட்டிவ் சார்ஜ்னு சொல்லுவோம்ல, மைனஸாக செயல்படுது இந்த டங்ஸ்டன் இலை. அந்த டங்ஸ்டன் இலையை சுற்றிலும் இருக்கிற ஒரு வளையம் வந்து இருக்கான். அந்த வளையம் வந்து ப்ளஸ் இது சார்ஜ் ஆனோடா வந்து செயல்படுது. இது ரெண்டுக்கும் இடையில வந்து உள்ள மின்னழுத்த வேறுபாடு தான் எலக்ட்ரான்களோட வேகத்தை அதிகமாக்கி அந்த பிம்பத்தை, மாதிரியின் பிம்பத்தை வந்து புளூரசன்ட் திரையில வந்து விழ வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா நீள்வாக்கில் வந்து ஒரு தண்டு இருக்கு, உலோகத்தண்டு. அந்த உலோகத்தண்டை வந்து நல்லா வெப்பப்படுத்தும் போது அது எலக்ட்ரானை உமிழுமா. அந்த எலக்ட்ரானை வந்து உமிழப்படுற எலக்ட்ரானை வந்து என்ன செய்யுதுன்னா டங்ஸ்டன் இலை இருக்கு அதுல, அந்த இலை வந்து என்ன செய்யுதுன்னா கேதோடா செயல்படுது. ஓகேவா? கேதோடுன்னா நெகட்டிவ் சார்ஜ்னு சொல்லுவோம். அந்த டங்ஸ்டன் இலையை சுற்றிலும் என்ன இருக்குன்னா ஆனோடு வந்து இருக்கு, வளையம் இருக்கு, அது வந்து ஆனோடா செயல்படுது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ டங்ஸ்டன் இலைக்கு வந்து ஒரு வோல்ட் ஏதோ ஒரு மின்னழுத்தம் கொடுப்போம். அண்டு ஆனோடுக்கு வந்து நெகட்டிவ் அந்த வளையத்துக்கு வந்து என்ன செய்வோம்னா வேற ஒரு அளவுல மின்னழுத்தம் கொடுப்போம். அப்போ ரெண்டுக்கும் இடையில வேற வேற அளவுல மின்னழுத்தம் கொடுக்கப்படும் போது அந்த வேறுபாடான மின்னழுத்தம் தான் எதை உருவாக்குது அப்படின்னா இந்த எலக்ட்ரான் உருவாக்கலை, எலக்ட்ரானோட வேகத்தை அதிகப்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி உலோகத்தண்டை வெப்பப்படுத்தி நம்ம எலக்ட்ரானை வெளியில கொண்டு வந்துட்டோம். அந்த எலக்ட்ரான்களோட வேகத்தை வந்து அதிகமாக்குறதுக்காக இந்த ஆனோடுக்கும் கேத்தோடுக்கும் இடையில என்ன செய்யறோம் அப்படின்னா வந்து வேற வேற அளவுல மின்னழுத்தத்தை கொடுக்குறோம். அப்போ கொடுக்கும்போது அது என்ன செய்யுது அப்படின்னா பிம்பத்தை வந்து புளூரசன்ட் திரையில வந்து விழ வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்து அது வேலை செய்யுது அப்படின்னு. அண்டு இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர்ஸுக்கு, அந்த ஸ்பெசிமனோட பிக்சர்ஸுக்கு கலர்ஸ் வந்து கொடுக்குதான், வண்ணங்கள் வந்து கொடுக்கப்படுது. அதுக்காக நிறமேற்ற அந்த ஸ்டெயினிங் திங்ஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஸ்டெயினிங் மெட்டீரியல்ஸ் வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறப்படுத்துறதுக்காக பொருள்களை வந்து நுண்ணோக்கியில் சேர்க்குறோம் அப்படிங்கிறாங்க. அண்டு இதோட டைப்ஸு டிஇஎம், டெம், செம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ரெண்டு டைப் வந்து இருக்குது, டெம் ஸ்டெம்னு சொல்லிட்டு எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பு. அதில் டெம் அப்படின்னா என்ன அண்டு செம்னா என்ன, இது தனித்தனியாக கொடுக்கறதுக்கு பதிலாக நான் ரெண்டையும் வந்து கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்படி டேபிள் மாதிரி போட்டேன். ஓகேவா? அது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால. டெம் அப்படின்னா டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பு, அதை தான் வந்து டெம் அப்படின்னு சொல்கிறோம், டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப். அண்ட் செம்னா ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பு. ஓகேவா? அண்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா டெம்னா மாதிரியில் நம்ம எடுத்துக்கிட்ட ஸ்பெசிமனில் எலக்ட்ரானை செலுத்துகிறோம், ஸ்பெசிமனுக்கு உள்ளே எலக்ட்ரானை செலுத்துகிறோம். இதில் அந்த ஸ்பெசிமனோட சர்ஃபேஸில் ஓரப்பகுதியில் தான் நம்ம என்ன செய்வோம்னா எலக்ட்ரானை செலுத்துவோம். அண்டு இது மாதிரியை வந்து 200 நேனோமீட்டருக்கு கீழே உள்ள பொருளை கூட பகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதிரி நம்ம எடுத்துக்கிட்ட ஸ்பெசிமனை வந்து 200 நேனோமீட்டரை விட கீழே வந்து பகுக்கணும். இது வந்து 200 நேனோமீட்டருக்கு மேலே மட்டும்தான் பொருளை பகுக்கும், அதுக்கு மேலே வந்து பொருளை வந்து பெரிதுபடுத்தி காட்டாது. அண்ட் இதில் கிடைக்கிற பிம்பம், டெம்மில் கிடைக்கிற பிம்பம் 2D பரிணாமத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். செம்முனா 3D பரிணாமத்தில் வந்து கிடைக்கும், 3D டைமென்ஷனலில் வந்து கிடைக்கும். அண்டு ஹை ரிசொல்யூஷனாக வந்து இருக்கும், இங்கே லோ ரிசொல்யூஷனாக வந்து இருக்கும். ஏன்னா ஹை பவராக வந்து இருக்கும். நம்ம வந்து பார்க்குறது வந்து தெளிவு திறன்னு சொல்லுவோம்ல, அது நல்லா இருக்கும் டெம்மில். இதில் வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். அண்டு இதில் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா கிறிஸ்டலின் படிகங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. இங்கே மெட்டாலிக் கோட்டிங் வந்து கொடுக்குறாங்க பொருளை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. நம்ம எடுத்துக்கிட்ட ஸ்பெசிமனை வந்து பார்ட்ஸ் செல் ஆர்கனைல்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ண இங்கே மெட்டாலிக் கோட்டிங் கொடுக்குறாங்க, இங்கே கிறிஸ்டலின் படிகம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அண்டு இதில் பார்த்தோம்னா முதல்நிலை எலக்ட்ரான்கள் வந்து பொருளை ஊடுருவி பிம்பத்தை ஏற்படுத்துமா. பிம்பத்தை ஏற்படுத்துறது யாருன்னா பிரைமரி எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து அந்த பிரைமரி எலக்ட்ரான்ஸ் வந்து திரும்ப உருவாக்குறத வந்து இரண்டாம் நிலை எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்லுவோம். முதல் நிலை எலக்ட்ரான்கள் உருவாக்குற எலக்ட்ரான்கள் பேர் இரண்டாம் நிலை எலக்ட்ரான்கள். அந்த இரண்டாம் நிலை எலக்ட்ரான்கள் தான் எதை கொடுக்கும்னா பிம்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எதுலன்னா செம்ல. ஆனால் டெம்ல பார்த்தோம்னா முதல் நிலை எலக்ட்ரான்கள் தான் வந்து பொருளை ஊடுருவி போய் பிம்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. செம்ல இரண்டாம் நிலை எலக்ட்ரான்கள் பிம்பத்தை உருவாக்கும்னு சொல்றாங்க. இது மேஜர் டிஃப்ரெண்ட். அண்டு சைட்டோபிளாசத்தில் உள்ள ரிபோசோம்ஸ், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், மைட்டோகாண்ட்ரியா போன்ற செல்லுலர் ஆர்கனைல்ஸ் இருக்குல்ல, இன்னும் அதை வந்து என்ன செய்யணும்னா தெளிவாக பார்க்க முடியும் இதில். பட் இங்கே பார்த்தோம்னா செல்லு உறுப்புகளோட சைட்டோபிளாசத்தோட சேர்ந்து ஒரே கலர்ஸாக தெரியும் எல்லாம். பட் இங்கே பார்த்தோம்னா வேறு வேறு சைட்டோபிளாசத்தில் இப்போ தனியாக ரிபோசோமை பார்க்க முடியும், தனியாக எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தை பார்க்க முடியும், தனியாக மைட்டோகாண்ட்ரியா, ஒன்று ஒன்றையும் வேறு வேறு ஸ்டெயின்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வேறு வேறு கலரில் செப்பரேட்டாக பார்க்க முடியும். ஆனால் இங்கே பார்த்தோம்னா எல்லாத்தையும் டோட்டலாக ஒன்றா ஒரே கலரில் எல்லாத்தையும் பார்க்க முடியும். அது செம்மில். டெம்மில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும்.
அண்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரான்களை வந்து கடந்து செல்றதுனால பிம்பம் வந்து என்ன செய்யுதுன்னா உருவாகுது. எலக்ட்ரான் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது, ஒன்றுலேருந்து ஒன்றுக்கு கடத்தப்படுறதுனால பிம்பம் உருவாகுது. அதே இங்கே பார்த்தோம்னா எலக்ட்ரான்கள் வந்து ஸ்கேட்டர் டைப்பு, சிதற செய்து அது வழியாக பிம்பத்தை வந்து உருவாக்குறாங்க. இது வந்து ஸ்கேனிங், ஸ்கேனிங்னா ஸ்கேட்டர், எலக்ட்ரான்கள் சிதற விட்டு அது வழியாக பிம்பத்தை உருவாக்குறாங்க. அண்டு டெம்மில் வந்து எலக்ட்ரான்கள் கடந்து செல்றதுனால, that is transmission. அதனால தான் இதை வந்து என்ன சொல்கிறோம்னா டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அண்டு இதோட இன்னொரு பாயிண்ட் எழுதலை, டெம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் வந்து செம்மை கம்பேர் பண்ணும்போது டெம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், இது லோ எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். அண்டு ஆல்சோ டெம் அப்படின்னு சொல்லும்போது சாம்பிள், அந்த சாம்பிளை ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தட் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் டெம்மில். அதே வந்து செம்மில் பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாம்பிள் ப்ரிப்பரேஷனுங்கிறது வந்து டெம்மில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், செம்மில் வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து டெம் வந்து காஸ்ட்லியான ஒரு இதாக இருக்கும், அது வந்து அமௌண்ட் அதிகமாக செலவாகும் அண்ட் ட்ரெயின் பண்ணுறது கஷ்டம். பட்டு செம்மு பார்த்தோம் அப்படின்னா வந்து லோ காஸ்ட்டாக வந்து இருக்கும். இதுவும் மேஜர் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இதுதான் வந்து இந்த எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பு. எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்பில் அதிகமாக கொஸ்டின் வந்ததில்லை, வந்தாலும் இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து தான் இது முன்னாடி வரை வந்திருக்கு. இந்த டெம்மு செம்மு அந்த டைப்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஒன் டைம் டெம்முன்னா டிஇஎம்னு அதோட அப்ரிவியேஷன் ஒன் டைம் கேட்டிருந்தாங்க, டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப் அப்படிங்கிறது. அண்டு இந்த இது செம்மில் வந்து 3D டைமென்ஷனும் அண்டு மெட்டாலிக் கோட்டிங்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செம்மை எடுத்துக்கிட்டால் அதுதான் கேட்கலாம். டெம்முன்னா அதோட அப்ரிவியேஷன் கேட்பாங்க. அண்டு செல் ஆர்கனைல்ஸ் எப்படி செப்பரேட் பண்ணுது அது கேட்கலாம். மற்றபடி இதோட ஃபைண்ட் அவுட் பண்ணவங்க யார், இது அந்த இது கேதோடா செயல்படுறது ஆனோடா செயல்படுறது, அவ்வளோதான். வேறு இதுலேருந்து அந்தளவுக்கு கொஸ்டின் இதுவரை வந்ததில்லை. வந்து ஒன் டைம் வந்து டெம்மோட அப்ரிவியேஷன் கேட்டதான் இருக்குது. மற்றபடி எதுவும் எலக்ட்ரான் இந்த மைக்ராஸ்கோப்லேருந்து வந்ததில்லை பெரும்பாலும் கொஸ்டின்ஸு. ஸோ இது உங்களுக்கு படித்தாலே ஓரளவு போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு டாப்பிக்கில் வந்து யூனிட் 3ல இன்னொரு டாப்பிக்கில் மீட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.